என்னுடைய வணக்கம். அப்படியே வந்து நான் சொல்லியிருந்தேன், ஒரு ஸ்டோரி சொல்கிறதா சொல்லியிருந்தேன். இப்போ அதனுடைய மீதி பாகம் இருக்குது. ஏன்னா இந்த மக்கள் வந்து கொஞ்சம் அரைகுறையாக என்ன சொல்கிறது, ஏதாவது ஒன்று ஜாயின் பண்ணிவிட்டு ஒன்றுக்கு ஒன்று பேசும்போதே தவறாக சித்தரிக்கிற பழக்கமெல்லாம் இருக்குது. அப்போது அந்த காலகட்டத்துங்களில் அவங்க வந்து மேரேஜ் எல்லாம் பண்ணி வச்சாங்கன்னு சொல்லும்போது இதுக்கான இந்த மாதிரி ஆண்களுக்கான குணாதிசயம் இருக்கும்னு புரிஞ்சே தான் அவங்க வந்து அந்த மாதிரி திருமணங்கள்லாம் செய்து வச்சாங்க. சரிங்களா? அப்போ கால மாற்றங்கள் மாற மாற இன்னும் குற்றங்கள் குறைஞ்சு நல்லபடியாக தான் இருந்திருக்கணுமே தவிர ஏன் இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது இன்னொன்றும் தெரிஞ்சுக்குங்க. என்ன விஷயம்னா, இப்போ இந்த நிறைய கொலை நடக்கிறது, குற்றம் நடக்கிறது, இப்போ இது எல்லாமே நடந்துக்கிட்டே தான் இருக்குது, நடந்துகிட்டே தான் இருந்தது. ஆனால் அன்னைக்கு வந்து என்ன சொல்றது, தூர்தர்ஷன் அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு சேனலில் நம்மளுக்கு எங்கிருந்தோ ஒரு அவங்க சொல்கிறது தான் நியூஸு. அதே மாதிரி ரேடியோவில் வாசிப்பாளர் சொல்கிறது தான் நியூஸு. சரிங்களா? அப்போ அதை மட்டும் கேட்டுட்டு இருந்தோம். அப்போ மீதி வந்து பாசிட்டிவ் நம்மக்கிட்ட நிறைய இருந்தது. என்னென்னா, விரத நாட்கள் போச்சு, கோவில் விசேஷங்கள் இருந்துச்சு, அப்புறம் மறுபடியும் வந்து ஊர் திருவிழாக்கள்லேயே கொஞ்சம் வெரைட்டி வேற இருந்துச்சு, தெருக்கூத்துகள் நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் ரெண்டாவது விழிப்புணர்வுக்கு வேண்டி இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழுக்களாக மாறி நாடகங்கள் போட்டாங்க. அப்போ இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுனா, நம்மளுக்கு வந்து ஒரு எல்லாரும் கலந்து உட்காந்துருப்பாங்க அந்த ட்ராமா நடக்கும்போதெல்லாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே மருவி மருவி கேசட் வர ஆரம்பிச்சது. கேசட் வரும்போது எல்லாரும் வைகுண்ட ஏகாதசி, அப்புறம் மற்ற நாட்கள் எல்லா நாட்கள்லேயும் வந்து என்ன சொல்லுது, ஒரே ஒரு டிவி ஒன்று கொண்டு வந்து வச்சு டெக் போட்டுருவாங்க. உங்களுக்கெல்லாம் அந்த அனுபவம் இருக்கா? இல்லை எத்தனை பேர் அந்த மாதிரி பார்த்துருக்குறீங்க? அந்த மாதிரி கூட்டமாக உட்காந்து பார்த்ததெல்லாம் எப்படி மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? அப்போ அந்த அந்த மாதிரியான ஒரு ஒற்றுமையாக அந்த எல்லாரும் ஒரு கேங்காக இருந்து விடிய விடிய படம் பார்த்த நாட்களும் இருக்குது. அப்புறம் திருவிழாவெல்லாம் நடந்துருச்சுனாக்கா திரைய ஓட்டுவாங்க. அந்த என்ன சொல்கிறது, பிக்சர் கொண்டு வந்து வச்சு பெரிய மெயினான இடங்கள்ல கொண்டு வந்து அந்த பிக்சரை மாட்டி இதில் சொல்கிற ஃபிலிம் ஓட்டும் போது அப்படியே நம்ம படம் பார்த்துட்டு இருந்தோம். சில பேர் சொக்கி தூங்கவும் செஞ்சிருவோம். அதுக்கப்புறம் எல்லாம் தூக்கி கொண்டு போய் வீட்டுக்குள்ளே போடுவாங்க. சரியா? அப்போ அந்த ரோடு வேற வீடு வேறன்னு எல்லாம் யோசிக்காமல் எல்லாத்தோட இதுவும் வாசலாக இருந்துச்சு. சரிங்களா? ஐயோ மெயின் ரோடு, பஸ் வர இடம், கார் வர இடம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் யார் வேணாலும் எங்கே வேணாலும் ஒரு சித்த பாய் போட்டோ ஒரு பெட்ஷீட்டு போட்டோ முடக்குங்கன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அப்போ அந்த மாதிரியெல்லாம் இருந்தது தான் நம்ம ஊர். நம்ம ஊர் வந்து இந்த மாதிரி சந்தோஷங்கள்லாம் ஒரு ஊரில் இல்லைங்க, எல்லா ஊர்லேயும் அனுபவிச்சவங்க இருக்கிறாங்க. இதில் மதுரை வேற, திருநெல்வேலி வேற, ஈரோடு வேற, சேலம் வேறன்னுலாம் யோசிக்காதீங்க. எல்லாரும் அந்த மாதிரி ஒரு சூழல்கள் எல்லாம் இது பண்ண, அதுக்காக அப்பவும் பிரச்சனைகள் வராமல் இல்லை. ஆனால் அன்னைக்கு வந்து ஒரு பிரச்சனை வரும்போது இந்த ஃபோனில் நீ சொல்லிட்ட நீ சொல்லிட்ட நானே சண்டை பிடிக்கிறேங்க. உண்மையாலுமே ஃபோன் கையில் இருக்கும்போது என் மகளுக்கு ஏதாவது ஒரு கோபமாக பேசிட்டான்னா ஒரு 100 மெசேஜாவது போட்டுருவேன். அப்போ அது எனக்கே குற்றமாக ஒரு கட்டத்துக்கு மேலே தெரியும் போது அந்த மெசேஜ் பூரா உட்காந்து அழிச்சேன். சே, ஒரு கோபம் வந்துருச்சுங்கிறதுக்காக நம்ம மகளை எவ்வளோ தூரம் அவள் பேசி அவ கூட அந்த கோபத்தை மறந்துட்டா திருப்பி திருப்பி நம்ம வந்து அதை பதிவு பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல என்னை நான் கொஞ்சம் ரொம்ப திருத்திக்கிட்டேன், ரொம்ப ரொம்ப திருத்திக்கிட்டேன். அப்போது அந்த மாதிரி பண்ணுறதில்ல. அதே மாதிரி ஒரு கோபம் சண்டை போட்டோம், ரெண்டு பேரும் பேசிட்டோம், அடுத்த நிமிஷம் அவள் ஃபோன் பண்ணும்போது எஸ்எம் சாப்பிட்டியா, இது வந்து அம்மாங்கிற இடத்துல இல்லைங்க. எல்லாத்துடைய பாண்டிங் எப்படி இருக்குங்கிறத விட நிறைய பேர் வீட்டில் இப்போ அம்மாவும் மகளுமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. அதே மாதிரி அப்பா பையன் இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க. சரி, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்த்தாலுமே நிறைய விஷயங்கள்ல வந்து என்ன சொல்கிறது, இந்த மாதிரி சில வன்கொடுமைகள்லாம் நடக்கும்போது அதை ஏற்றுக்கூடிய மனோபக்குவமும் சக்தியும் நிறைய பேர்த்துக்கு கிடையாது. ஒரு பயமே வருது, சரிங்களா? அப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ஒத்துமையாக இருந்தக்கூடிய அந்த சந்தோஷங்களையே நம்ம வந்து இழந்துட்டு வரோம். இப்போ வந்து என்ன சொல்கிறது, அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா கோயிலுக்கே வாசல் கிடையாது. இப்போ நீங்கள் கோயில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அன்னைக்கெல்லாம் கோயில் வாசல்ல சத்த உட்கார்ந்தோம்னு ஒரு வார்த்தையும் ஒரு பழமையும் இருக்குது, கோயில் வளாகத்துக்குள்ளே இருந்தோம்னு. இன்னைக்கு வந்து ரோடும் கோயிலும் ஒன்று மேலே ஒன்று இருக்குது. அன்னைக்கு எந்த காட்டுக்குள்ளே இருந்தது சாமின்னு சொல்கிறோமோ, இன்னைக்கு சாமி நடுவாட்டில் இருக்குதுன்னு நாமளே சொல்கிறோம். நல்லா கேளுங்க, இந்த கோயில் வேற வச்சுட்டு டிராஃபிக் ஆயிக்குதா, சுற்றி சுற்றி வரணுமா அப்படிங்கிறோம். அப்போது உண்ட இடத்துக்கே ரெண்டகம் பண்ணுற மாதிரியான பேச்சு தானே. அன்னைக்கு அந்த என்ன சொல்கிறது, அந்த ஊருக்குள்ளே திருவிழான்னா கோலாகலமாக அது கட்டி இது கட்டி என்ன சொல்கிறது, அன்னாட அபிஷேகம் பண்ணா, இது அன்னதானம் என்ன, போன ஒரு பொங்கல்னாலும் ஒரு பொங்கல், ஒரு அபிஷேகம்னாலும் அபிஷேகம், இல்லை பழமெல்லாம் கலந்து ஒரு அவல் மலர் மாதிரி கொடுப்பாங்க அந்த மாதிரி. அப்போ இந்த மாதிரியான ஒரு ஒற்றுமை கலந்த இடத்து, சரி இன்னைக்கெல்லாம் டவுன் ஆயிடுச்சு, இன்னைக்கெல்லாம் ரோடு ஆயிடுச்சு, இந்த கதையெல்லாம் செல்லுபடி ஆகாதுன்னு சொன்னால், நாங்கள் இழந்த இடத்துல இருந்து நான் என்னுடைய ஆதங்கத்தையும் இந்த மாதிரி நான் இழந்துட்டோமே அப்படின்னு நினைக்கிறவங்களுடைய மனசுக்காக இது பேசுகிறேன். உங்களை மாதிரி ப்ராக்டிக்கலாக போகிறோங்கிற பேரில் சில சந்தோஷங்களை இழந்தவங்க இல்லை, சந்தோஷத்தை வந்து எல்லாரும் இழந்துட்டு இருக்கிறாங்களேன்னு நினச்சி பரிதவிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய 80 பிறந்த பிள்ளைங்க நாங்கள், சரியா? அவங்ககிட்ட எல்லாம் போய் கேளுங்க, 90ல பிறந்தவங்க வரைக்கும் இருக்கிற ஒரு ஆக்டிவிட்டீஸு, 90ல இருக்கிறவங்களுடைய ஒரு மனோபக்குவ நிலை, இப்போ 2000ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கு, முன் யோசனை இருக்கு, எல்லாமே இருக்குன்னு சொல்றாங்களே தவிர சரியான பதிவுகள் இல்லை, சரியான நோக்குகள் இல்லை. அன்னைக்கு வந்து வருமான தேவைகள் ரொம்ப குறைவா இருந்தது. அதுவும் இல்லாமல் தொலைதூர கல்வியெல்லாம் ரொம்ப பயமா எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
அதனால அது கொஞ்சம் மட்டுப்பட்டு இருந்தது. இன்னைக்கு அப்படி இல்லை, தொலை தூரத்தில் போய் இவங்க இருந்தே படிக்கிறாங்க. அப்போல்லாம் ஹாஸ்டலில் படிக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாக்கா என்னமோ அந்த ஊர் தலைவரே அங்கே தான் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே படிப்புக்கு ஒரு ரெஸ்பான்சிபிள் கொடுத்தாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. பேச பேச வீடியோவின் நிலை வந்து ரொம்ப லென்த் ஆகிட்டே போகுது. அப்போ சந்தோஷங்களை வந்து நம்ம இழந்துக்கிட்டு வரோம். மறுபடியும் இப்போ நம்ம அன்னைக்கெல்லாம் வந்து அடிக்கொருக்கா ஒரு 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 வீட்டுகள்லேருந்து கூடும்போது ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அன்னைக்கு பெரியப்பா பக்கத்து வீட்டில் இருப்பார், சித்தப்பா பக்கத்து வீட்டில் இருப்பார், மாமா வீடு இன்னும் கொஞ்சம் ஒரு 2 தெரு தள்ளி இருக்கும், இல்லைன்னா வேறு ஊரில் இருப்பாங்க. அதுக்கு ஒரு பயணம் பண்ணுறதே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மாடு கன்று வச்சு, ஐ மீன் மாடு கட்டி அந்த வண்டியில் போகிறவங்களும் இருப்பாங்க, குதிரை வண்டியில் போகிறவங்களும் இருப்பாங்க. ஒரு சிலர் நடப்பயணமாக என்ன ஒரு 6 கல் தானே 10 கல் தானே அப்படின்னு சொல்லி நடக்கிறவங்களும் இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ்ன்னு ஒன்று வரல. இங்கிருந்து போனோடனே அந்த ஒரு சொம்பு தண்ணி குடுக்கறதுல மன நிறைவாயிருவாங்க. அந்த பகையை வச்சிருக்க மாட்டாங்க. அதான் மொபைலை பற்றி சொன்னோம் பார்த்தீங்களா, கொய் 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 கொய்ன்னு அந்த ஃபோனை பண்ணி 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 சண்டை பிடிக்க மாட்டாங்க. இது வந்து நான் செய்த ஒரு இதில் நினைக்கும் போது அது எவ்வளோ பெரிய சீப்பான ஒரு வேலை அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. சண்டை பிடிச்சிட்டோமா, நேருக்கு நேர் நீ பண்ணல நான் பண்ணலன்னு சண்டை முடிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் உடனே அதில் ஒரு சமாதானத்துக்கு வந்துடணும். இப்போ அவன் தப்பு பண்ணிட்டான், என்கிட்ட மன்னிப்பு கேட்டான், அல்லது கேட்கல, இனிமேல் அவன்கிட்ட நான் பேச்சில்லை, அதோட முடிச்சுட்டு அமைதியாக இருக்காம திரும்ப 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 அதை வந்து எக்ஸ்ட்ரீம்லியாக டெவலப் பண்ணுறோம். அப்போ அந்த ஃபோனில் அவனும் நானும் மட்டுமா இப்போ சண்டை பண்ணுறவங்களும் சண்டை வச்சுக்கிறவங்களுமா பேசிகிட்டு இருப்போம். உடனே அதை ஃபோன் பண்ணி தங்கச்சிக்கிட்ட சொல்கிறது, தம்பிக்கிட்ட சொல்கிறது, அல்லது அத்தை மாமா எல்லாம் அம்மா அப்பான்னெலாம் இருந்தால் கிட்டத்தட்ட அந்த ஒரு சண்டையினுடைய டெவலப்மெண்ட்டு இதில் வாய்ஸ் போட்டு அதில் வாய்ஸ் போட்டு முன்னாடி இங்கே சொல்லி அங்கே சொல்லி ஒரு பிரச்சனையை வந்து ஒன்றும் இல்லாத பிரச்சனையை வந்து ஊதி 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 அதனோட டிப்ரெஷனை ரொம்ப ஜாஸ்தி பண்ணி நம்மளுடைய வாழ்வாதாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்ல, என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் அந்த மாதிரி வருத்தங்கள்லாம் வரும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு மாசத்துல எப்போ என்னமோ நடந்துன்னு அது அப்படியே ஒரு கல்கண்டு மாதிரி அது முரடு மாதிரி வந்ததும் தெரியாது, அது கரைஞ்சி போனதும் தெரியாது. ஆனால் இன்னைக்கு வந்து அது ஒரு பெரிய பகை உணர்வாக மாறிட்டு இருக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள் பேசணும்னு நான் நினைக்கிறேன். இது உங்களுக்கான விஷயங்களாக இருந்ததுனாக்கா நீங்கள் கமெண்ட்ல சொல்லும்போது தான் நான் இன்னும் கொஞ்சம் என்னுடைய லெவலில் என்ன மாற்றி சொல்லணும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்குவேன். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கிறதையும் புரிஞ்சுக்குவேன். ஓகேவா? மீண்டும் இந்த நான் கதையை போடுறதுக்கு சில விஷயங்கள் ஆராய்ந்து பேசுனது பிறகு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நிச்சயமாக அந்த கதைகள் சொல்லாமல் இருக்க போகிறதில்ல. அதுக்கு முன்னாடி அந்த கதையினுடைய சாரம் எதை வச்சு நம்ம பேசுகிறோம், என்னென்னலாம் நம்ம இழந்துட்டு ஒன்று மீட் எடுக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஓகேங்களா?